வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களை ஆதரித்து இராயபுரம் மேற்கு பகுதி 53வட்டத்தில் பாகம் எண் 155 முதல் 161 வரை வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கட்பிஸ் பா சோமசுந்தரமூர்த்தி தலைமையில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் பிரச்சார பயணம் மேற்கொண்டனர். இதில் ராயபுரம் மேற்கு பகுதி செயலாளர் வாப்பே சுரேஷ், வட்டச் செயலாளர் பாலா லட்சுமணன் முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்டம் வீராமூர்த்தி, ராயபுரம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் என் நவீன் ஆகியோர் பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர். இந்நிகழ்வில் ராயபுரம் கிழக்கு பகுதி செயலாளர் இரா செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் நா சண்முகம், மாமன்ற உறுப்பினர் ப வேளாங்கண்ணி, பகுதி அவைத் தலைவர் எம் கே இஸ்மாயில், பகுதி துணைச் செயலாளர்கள் கு ரமேஷ், எஸ் திருஞானம், பகுதி பொருளாளர் இ மதன், மாவட்ட பிரதிநிதி நாட்டாமை கே லட்சுமணன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் மோ ரவிக்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் எம் லோகநாதன், பி ரவிசங்கர், மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் கிருஷ்ணஹரிஹரன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் ப கதிரவன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் கோ ஹரிஷ்குமார், பகுதி வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் ஜே தரணி, மாவட்ட வழக்கறிஞர் துணை முன்னாள் அமைப்பாளர் ஸ்ரீதர், பகுதி இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் எம் அப்துல் மாலிக், கோ வேல்மணி, நா அறிவுச்செல்வன், எஸ் எம் தேவேந்திரன், வட்ட நிர்வாகிகள் P C Koti, R S Mani, P Rupavathi, Mu Janakiraman, V Munusamy, V Premkumar, Ilaiyaraaja, ப சக்திதாஸ், இளைஞர் அணிகள் A Santhakumar, Selvam, Gowrinathan, row Kevin, J Sai Dinesh, Shamsudeen Hussain, J Thulasi Sakthi, J Karthik, J Harish, Naveen, Ajithkumar, Sivaprakash, Surya, Chinnadurai, Susigar பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தனர்.